السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. آمنا بالله، صدق الله المولانا العليم. ஆறு மலர்களிலும் அலை பாயும் கடல்களிலும் கூவும் குயில்களின் குரல்களிலும் கேட்கச் செய்கின்ற ஏக வல்லமையான அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். முல்லையான் காற்றிலே வீசும் தென்றலை போல் நல்நிலையில் மனப்பொருப்பம் நம் கோமான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தால் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், முத்தகீன்கள், சுகதாக்கள், நல்லடியார்கள் இன்னும் நம் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்து நிற்கட்டுமாக என்று கூறி, இன்றைய தினம் யௌமுல் ஜுமுஆ, இந்த ஜுமுஆ தினத்தன்று ஒவ்வொரு மனிதனும் பிறந்ததற்கு பின்னால் அவனுக்கு மௌத்து உண்டு என்பதை இறை வசனத்தின் மூலமாகவும் இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய போதனைகள் மூலமாகவும் நமக்கு அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய பயம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுவதற்கு ஆசிக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, ஐயாமுல் ஜாஹிலியா காலகட்டத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்புவியிலே பிறப்பதற்கு முன்னாலே ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லக்கூடிய அந்த அறியாத மக்கள் உயிரினங்களுக்கு எவ்வாறு நோவினை செய்தார்கள் என்று தெரியுமா? அந்த காலகட்டத்தில் மழை வரல, விவசாயம் செய்ய முடியவில்லை என்றால் அவர்களுடைய அந்த அணுகுமுறை, அவர்கள் எவ்வாறெல்லாம் அந்த மூட நம்பிக்கை, அவர்களுடைய மூட நம்பிக்கை எவ்வாறு இருந்தது என்று தெரியுமா? அவரவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் என்ன செய்வாங்க? மலைக்கு ஓடி செல்வார்கள். அந்த மலையடி வானத்திலே ஓட்டி சென்று அங்கே கிடக்கக்கூடிய சின்ன சின்ன குச்சிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த குச்சிகளை ஆடோ மாடோ அதனுடைய வானில கட்டி விடுவாங்க. அந்த வானில கட்டி விட்டு என்ன செய்வாங்க தெரியுமா? அதை அப்படியே கொளுத்தி விடுவாங்க. அது என்ன செய்யுங்க? விரண்டு ஓடும். அந்த ஆடு மாடுகள் என்ன செய்யும்? அங்கேயும் இங்கேயும் விரண்டு ஓடும் அப்படியே. ஏன் என்று தெரியுமா? அந்த நெருப்பினுடைய ஜூவாவை, அதனுடைய உஷ்ணம் தாங்க முடியாமல் அந்த ஆடு மாடுகள் எல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் என்ன செய்யும்? விரண்டு ஓடும். எவ்வளவு பெரிய பாவம்! சாதாரணமா சூடு லேசா சுட்டாலும் நமக்கு எப்படி துடிக்கிறோம் அப்படியே. ஒரு நெருப்பு சுட்டுச்சுனாக்கா, ஒரு நெருப்பு சுட்டுச்சுன்னா என்ன ஆகும்? கையில அப்படியே பொசுங்கி போய் அப்படியே ஆஹா போன்னு என்ன செய்யும்? கத்துவோம். அந்த ஆடு மாடு பாவம் வானல போட்டு அப்படியே கொளுத்தி விட்டாக்கா தும் தும்னு எரியுது. அது வந்து என்ன செய்யுது? அங்கிட்டு இங்கிட்டும் ஓடுது. பாவம், பாவம் இல்லையாது. உடனே அல்லாஹ் தாலா என்ன செய்வான் தெரியுமா? அப்பொழுது மழையை இறக்குவான். எதுக்கு தெரியுமா மழையை இறக்குறான்? வானத்திலிருந்து அந்த மலையை கொட்ட வைக்கிறாங்க. எதற்காக? அந்த நெருப்பை தூர்ப்பதற்காக. அல்லாஹ் தாலா என்ன செய்வான்? அவனுடைய கருணை மலையை என்ன செய்வான்? பொழிய ஆரம்பிக்குவான். அப்ப அந்த ஜூவாலைகள் நெருப்பு எல்லாம் என்ன செய்யும்? நூர்ந்து போய். இது எதற்காக அல்லாஹ் தாலா இறக்குகிறான் என்று சொன்னால், அந்த ஆடு மாடுகளினுடைய அந்த இறக்கத்தின் காரணமாக அது அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவை பார்த்துட்டு இருக்க முடியாம அல்லாஹ் தாலா என்ன செய்யலாம்? அந்த நெருப்பை வந்து தூர்ப்பதற்கு தான் அல்லாஹ் தாலா வந்து மக்களை வந்து இறக்கினான். தண்ணீரை வந்து கொண்டு செய்யலாம் நூற்பதற்காக மரம் இறக்கினான். இவங்க என்ன தெரியுமா செய்யறாங்களா?
மழை வந்துருச்சு, நல்ல விவசாயம் பண்ணலாம். எப்படி ஒரு ஐதீகம், அவனுடைய மூட நம்பிக்கை. அல்லாஹ் மழையை இறக்குனது அந்த ஆடு மாடுகளுடைய அந்த நோவினை அதை பார்த்துக்கிட்டு அல்லாஹ் தஆலா சும்மா இல்லாம அந்த நெருப்பை முடிப்பதற்காக அல்லாஹ் தஆலா வந்து மழையை இறக்குறான். ஆனா இந்த முட்டாள் பசங்க, இந்த மூட நம்பிக்கை உள்ள முட்டாள்கள், மழை வந்துருச்சு, எல்லாம் வாய்க்கால நோண்டு விவசாயத்தை பண்ணு அப்படின்னு அவங்களுடைய மூட நம்பிக்கை இருந்து வந்தது. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஐயாமுல் ஜாஹிலியா காலகட்டத்தில் இருந்த அந்த மூட நம்பிக்கைகளை என்ன செஞ்சாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிலாம் செய்யக்கூடாது, இது மிகப்பெரிய பாவம், இது சாதாரணமா இது வாயில்லாத ஜீவன்கள், இப்படிப்பட்ட வாயில்லாத ஜீவத்தை இப்படி வந்து என்ன செய்யக்கூடாது, அதாவது கொடுக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடத்திலே போதனை செய்தார். அன்புக்குரியவர்களே, ஐயாமுல் ஜாஹிலியா காலகட்டத்தில் இப்படியெல்லாம் நரக வேதனையை வந்து என்ன செஞ்சாங்க, அந்த ஆடு மாடுகளுக்கு இந்த மனிதர்கள் கொடுத்து வந்தாங்க. அன்புக்குரியவர்களே, நரக வேதனை என்பது இந்த உலகத்திலே சில பேருக்கு பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வேதனையா இருக்கு. சில பேர் வந்து என்ன செய்வான், நெருப்பு கிட்டே நிற்பான், நெருப்புலேயே என்ன செய்வான் அப்படின்னு அதனுடைய ஜீவனைகள் வந்து அதோட உஷ்டத்தை வந்து அவன் தாண்டி இருப்பான். ஹோட்டல் வரைக்கும் அவன் பார்க்கலாம். விரவு வந்து எரிச்சாங்க, அப்ப விரவு எரிக்க முடியல, அந்த ஜூவாலையே தாங்க முடியல. அப்ப மறுமையில நரகத்தினுடைய வேதனை எவ்வாறு இருக்கும், நரகத்தின் வேதனை எவ்வாறு இருக்கும் என்று எண்ணி பார்க்க கூட முடியாது. அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னாலே என்ன செய்யணும்? அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார், நரக வேதனையை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக என்று என்ன செய்யணும்? ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னால் நம்ம துஆ செய்யணும். அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலகட்டத்திலே ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிரையில வந்து சவாரி செஞ்சுட்டு வர்றாங்க, ஏழை சஹாபாக்கள் வர்றாங்க. அப்ப கபூருடையவர்கள் அங்கே என்ன செய்யப்படுது, ஒரு கபூர்ல வந்து அதாபு செய்யப்படுது. குதிரை வந்து என்ன செய்யுங்க, அப்படி மிரள ஆரம்பிச்சு பார்த்தவன அந்த கபூர் கிட்ட போகும்போது அந்த குதிரை என்ன செய்யுது, அப்படியே மிரள ஆரம்பிக்குது. ஏன் இந்த குதிரை இப்படி மிரளுது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புலப்படவில்லை. உடனே பார்த்தாங்க, இந்த கபருடையவர்களுக்கு வேதனை செய்யப்படுகிறது. அதனாலதான் அந்த குதிரை வந்து என்ன செய்யுது, பயந்து மிரள ஆரம்பிக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் விசாரிச்சாங்க, என்னுடைய தோழர்களே, இந்த கபருடையவர் யாரு, அவங்க எந்த குடும்பத்தில் உள்ளவங்க, அவங்களுக்கு உம்மா அப்பாவும் இருக்கிறாங்களா என்று விசாரிச்சாங்க. அப்போ செய்தி வருகிறது, சஹாபாக்கள் சில சஹாபாக்கள் சொல்றாங்க, இந்த மனிதர் சிறு வயசுல என்ன செய்வாரு, உம்மாவை திட்டுவாரு, உம்மாவை எந்த நேரம் பார்த்தாலும் எட்டி உதைப்பாரு, இப்படியெல்லாம் மிகப்பெரிய அநியாயம் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அவர் தான் இந்த கபூர் அடங்கிக்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க இந்த சஹாபிடத்துல, அந்த இந்த கபருடைய இந்த மனிதனுடைய உம்மா ஹயாத்தா இருக்கிறாங்களா? ஹயாத்தா இருக்கிறார். அப்படி என்றால் அந்த அம்மையாரை நீங்கள் கூட்டிட்டு வாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆணையிட்டார்கள். உடனே அந்த அம்மையாரை வந்து கூட்டிட்டு வரப்பட்டது. கபருக்கு பக்கத்துல வந்து அந்த அம்மையாரை கூட்டிட்டு வந்து அந்த அம்மையாரிடத்துல கேட்கிறாங்க, அம்மையார் அவங்கள, உங்க மகன் ஒரு மிகப்பெரிய அதாபு இருக்கிறாப்புல, நெருப்பு கங்குகள் அவர் மீது என்ன செய்யப்படுது, போடப்பட்டு அதாபு செய்யப்படுகிறது. அதனால நீங்க வந்து அந்த மகனை மன்னிச்சிருவீங்களா? உடனே சொன்னாங்க, நபியே நாயகமே, என்னுடைய மகனுக்கா? வேண்டாம் வேண்டாம், அந்த அதாபு வேணாம், நான் மன்னித்து விட்டேன். எனக்கு எவ்வளவு நோவினை செஞ்சாலும் சரி என்னுடைய மகன் இதே மாதிரி அதாபுனா என்னுடைய மகனுக்கு கிடைக்கவே கூடாது என்று அந்த அம்மையார்கள் துஆ செய்தார். துஆ செய்ததற்கு பின்னாலே அந்த கபருடைய வேதனை அந்த மனிதருக்கு அகற்றப்பட்டது. அதற்கு பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குதிரையில் ஏறி சவாரி செய்து மற்ற ஏழைய சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, செல்லக்கூடிய இடத்துக்கு போய் சென்றடைஞ்சாங்க. அன்புக்குரியவர்களே, ஏன் இது கூறுகிறேன் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்துல வாப்பாவை உமாவை என்ன செய்யறது, திட்டுறது, ஏசுறது, பேசுறது, ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலன்னாக்கா என்ன செய்ய எட்டி உதைக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வலா தகுல்லாமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமான்னு சொல்றான். உங்களுடைய தாய் தந்தையர்களை சீ என்ற வார்த்தைகள் கூட சொல்லக்கூடாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அப்ப சாதாரணமான முறையில ஒரு சீ என்ற வார்த்தை கூட சொல்லக்கூடாது. அவர்களை என்ன செய்யாத செய்யக்கூடாது, வெறுக்கத்தக்க விஷயங்களை வச்சு என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது என்று அல்லாஹ் அழகா குர்ஆன்ல சொல்றான். நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு நம்ம என்ன செய்யணும், கண்ணியம் கொடுக்கணும். தாயினுடைய காலடியில தான் சொர்க்கமே இருக்குது.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்கல்ல, தனித்த அக்தாமில் உம்மஹாத்தி, தனித்த அக்தாமில் உம்மஹாத்தி, உன்னுடைய தாயினுடைய காலடியிலே நான் சொர்க்கம் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அதனால தன்னுடைய தாயினுடைய காலை வந்து என்ன செய்யும், நோண்டி பார்க்க தேவையில்லை. கீழே படுத்துட்டு இருக்கிறான்னு சொன்னாங்க, கால் கீழே பூமி கீழே நோண்டி சொர்க்கம் இல்லை. என்ன விளக்கம் என்று சொன்னால், அந்த அளவுக்கு தாய் தந்தையர்களுக்கு என்ன செய்யணும், பணிவிடை செய்யணும், அவர்களுடைய சொல்ல கேட்கணும், அவர்களுக்கு கண்ணியம் கொடுக்கணும். அன்புக்குரியவர்களே, அதெல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்றான். குர்ஆன் அழகாக சொல்றான், வலா தகுல் லஹுமா உஃபி வலா தன்ஹருமான்னு சொல்றான். அன்புக்குரியவர்களே, இந்த காலகட்டத்துல நம்ம பார்க்கிறோம், நரகத்துக்கு செல்வதற்கு செல்லாமல் இருப்பதற்கும் தாயினுடைய அந்த துஆ தான் நமக்கு தேவை. நரகத்துக்கு போறான்னு சொன்னாக்கா, அல்லது கபருடைய வேதனையை அனுபவிக்கிறான்னு சொன்னா, அவனுக்கு அல்லாஹ் தஆலா வந்து மன்னிக்க வேண்டும் என்று சொன்னா தாய் துஆ செய்யணும். தாயினுடைய துஆ நமக்கு வேணும், தாய் தகப்பனுடைய துஆ நமக்கு வேணும். இப்ப நம்ம பார்க்கிறோம், கல்யாணம் முடிச்சாக்கா அந்த கணவன் என்ன செய்யணும், பொண்டாட்டிக்கு பின்னாலே ஓடிடுறான். அப்பா உமா இதெல்லாம் மறந்துடுறான். அப்படியே பாப்பா உமா கடைசி கஷ்டப்பட்டு என்ன செஞ்சாங்க, தாளாட்டி சீராட்டி பால் ஊட்டி வளர்த்து அவர்களை நல்ல நிலையில படிக்க வச்சு அவர்களுக்கு நல்ல வேலையும் வாங்கி கொடுத்ததுக்கு பின்னால் தாத்தா காட்டிக்கு போயிடலாம். அப்படியே போனால் அவனுக்கு அல்லாஹ் மறுமையில மிகப்பெரிய அறம் இருக்குது. எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த தாய் 10 மாசம் சுமந்து உட்கார முடியாம, நிற்க முடியாம, நினைத்ததை சாப்பிட முடியாம, உயிர் போயிட்டு வந்த பிறகு அந்த குழந்தையை பெற்றெடுக்குகிறார் அவர். அப்படிப்பட்ட தாயை வந்து மதிக்காம தாழ்மானித்தனமான முறையில தாரம் தான் பெருசு என்ன செய்றாங்க சில நபர்கள் போறாங்க. எல்லாரும் சொல்லல, எல்லா வாலிபர்களையும் சொல்லல, சில வாலிபர்கள் இப்படி போயிட்டாங்க. இந்த விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டின இந்த உதாரணங்கள், கபருடைய வேதனை எவ்வாறு இருந்துச்சு. பாப்பா அம்மா வந்து என்றைக்குமே தன்னுடைய குழந்தை எவ்வளவுதான் தவறு செஞ்சாலும் மன்னிச்சுப்பா. அது ஒரு உதாரணம் பார்க்கணுமா இல்லையா? உலகத்துல சாதாரண புழக்கத்துல பேசுவாங்க, சாதத்துல உள்ள பொண்டாட்டி என்ன செய்வா, கைய பார்க்குவா. உமா வந்து என்ன செய்ய பார்ப்பாங்க, வயிற்றை பார்ப்பாங்க. அப்படின்னா என்னங்க, உமா வந்து வீட்டுக்கு போனாக்கா சாப்பிட்டியாமா, நல்லா பண்ணிக்கிறியா அப்படின்னு தான் கேட்பாங்க. பொண்டாட்டி என்ன செய்வா, இருக்குதா காசு, காசு பணம் வந்தா எல்லா மனைவிமார்களையும் சொல்லவில்லை சகோதரர்களே, சில மனைவிமார்கள், சில பொண்டாட்டிமார்கள் என்ன செய்றாங்க, காசு கொடுத்தா என்னுடைய மாப்பிள்ளை போன்று யாருமே இல்லை உலகத்துல. யார் என்ன அவ்வளவு முகப்பத்தா வச்சுக்கிறாரு. இன்னைக்கு வாங்குற எல்லா விஷயங்களும் நான் கேட்கறது தான் வாங்கி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட அன்பு கணவர் என்று பாராட்டுறாங்க. திடீர்னு ஒரு வேலை இல்லாம வந்துட்டாரு. வேலை இல்லாம வந்துட்டாருன்னா ஒரு மாசமாச்சு, 2 மாசமாச்சு, என்ன செய்வா? கொஞ்சம் கொஞ்சமா உன்னை கொண்டு என்னத்தை கண்ணு, உன்னை கொண்டு எனக்கு என்ன லாபம்? ஒண்ணுமே இல்லை. நீ என்னத்தை தந்தான்னு கேட்பா. எவ்வளவு சம்பாதிச்சு கொடுத்திருப்பாரு அவரு. எவ்வளவு சம்பாதிச்சு கொடுத்து எவ்வளவு விஷயங்களை அவர் கேட்கறது வாங்கி கொடுத்திருப்பார். அப்படிப்பட்டவர் கடைசி நேரத்துல வேலை இல்லாம இருக்க போகும்போது சில மனைவிமார்கள் என்ன செய்யறாங்க? அவர்களை வந்து அப்படியே உதாசனப்படுத்துறது, அவர்களை மதிக்கிறது இல்லை. வீட்டுல கூட என்ன செய்யறாங்க? தங்க விடாம என்ன செய்யறாங்க? விரட்டி விட்டுறாங்க. சில பேர் வந்து பள்ளிவாசல் பார்க்கிறோம். திடீர்னு ஒரு புது முகாம் வருது பள்ளிவாசலுக்கு. வாடிய முகத்துடன் சில பேர் வர்றாங்க. வந்தவன அமைதியா வந்து உட்கார்ந்துட்டு துவா செஞ்சுக்கிட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னு ஒரு இமாம் கேட்கிறார். என்ன செய்தி நண்பரே? என்ன, நானும் கொஞ்சம் வயசான 60 வயசு, 55 வயசு, 65 வயசு இருக்கு. அப்ப கேட்கும் போது பொண்டாட்டியோட மன வருத்தம். என்ன மன வருத்தம்? எல்லாம் சம்பாதிச்சு கொடுத்தேன், எல்லாம் பண்ணேன், பிள்ளையும் கவனிக்கிற, என்னுடைய மனைவியும் கவனிக்கிற, வீட்டுல கூட இடம் இல்லை. நான் தான் இடம்லாம் வாங்கி கொடுத்தேன், வீட்டுலாம் கட்டினேன். ஆனா எனக்கு அங்கே இருப்பதற்கு ஒரு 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 6 அடி இடம் இல்லை. அங்க உட்காரத்துக்கு, படுக்கிறதுக்கு முடியல, வீட்டுக்கு வரவான்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் சில மனிதர்களுக்கு நிலைமைகள் இருக்கிறது. அப்படின்னா செய்வது மிகப்பெரிய பாவம். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய அதாபு கொடுப்பான். அவர்கள் என்ன நினைக்கணும்? அந்த மனைவிமார்கள், அந்த குழந்தைகள் எல்லாம் எப்படி நினைக்கணும்? மறுமையை நினைக்கணும். மறுமையை நினைத்தால், கபருடைய வாழ்க்கையை நினைத்தால் அவர்கள் இந்த உலகத்துல எல்லா விஷயத்திலையும் அனுகூலங்களை என்ன செய்வாங்க? அவர்கள் நல்ல முறையில அணுகுவாங்க, நல்ல முறையில கணவனுக்கு கட்டுப்படுவார்கள், கணவனுக்கு மரியாதை கொடுப்பார்கள். இப்படியெல்லாம் இருந்தாதான் நல்ல கணவர்களாக, நல்ல மனைவிமார்களாக இந்த உலகத்துல வாழ்ந்தால்தான் மறுமைக்கு நமக்கு பயன். மறுமையில நமக்கு வந்து நன்மையை அள்ளி தருகிறது. கணவனுக்கு கட்டுப்பட்டாலும் அந்த மனைவிக்கு அல்லாஹ்தால சொர்க்கத்தை கொடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஒரு கணவர் என்ன செஞ்சாரு? மனைவியிடத்திலே சொல்லிட்டு போறாரு, வெளிநாட்டுக்கு போற சம்பாதிக்கிறதுக்கு. தன்னுடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கொண்டு வெளியூருக்கு சென்றார். செல்ல போகும்போது அவர் சொல்றாரு, என்னுடைய மனைவி, அன்பு மனைவிய, நான் வெளியூருக்கு போற சம்பாதிக்கிறதுக்கு நீ எங்கேயும் வெளியிலே போகக்கூடாது, எங்கேயுமே என்னுடைய சொல்ல கேட்காம என்னுடைய அனுமதி இல்லாம எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். உடனே ஒரு நாள் அந்த பெண்ணினுடைய தாயாருக்கு உடம்பு சரியில்லை. அந்த பெண்ணினுடைய தாயாருக்கு உடம்பு சரியில்லை. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு நபரை விட்டு கேட்டு விட்டாங்க அந்த பெண்ணு, இதே மாதிரி என்னுடைய கணவர் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு, எங்கேயுமே போகக்கூடாது என்னுடைய அனுமதி இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எங்க உமாக்கு உடம்பு சரியில்லை, நான் பார்க்க போகலாமா அப்படின்னு கேட்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அதெல்லாம் பார்க்கக்கூடாது, வேண்டாம் என்று சொன்னாங்க. மிகவும் சக்கராத்து காலத்துல வந்துட்டாங்க உமா, அப்ப போய் பார்க்கலாமா? அப்பவும் பார்க்கக்கூடாது. மௌத்தாவும் போயிட்டாங்க, பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க நபிகள் நாயகம். இது சில நாட்கள் கழிந்தது. அவரும் சம்பாதிச்சுட்டு வெளிநாட்டுல இருந்து வர்றாரு. வந்த உடனே கொண்டாடி என்ன செய்வா? வந்தவுடனே மாப்பிள்ளை வந்துட்டாரு, என்னுடைய கணவர் வந்துட்டாரு, அன்பான முறையில வரவேற்பார். அப்படித்தானே வளமை. அவன் வந்தா கணவர் வந்தவன் அழுக ஆரம்பிக்கிறார். அழுக ஆரம்பிச்சவன் ஏமா அழுகுறா, நான் நல்லபடியா தான் வந்துக்கிறேன் அப்படி கேட்கும் பொழுது அந்த பெண்மணி சொன்னா, நீங்க வெளிநாட்டுக்கு போகும்போது அப்ப என்ன சொன்னீங்க தெரியுமா? நீங்க எங்கேயும் போகக்கூடாது என்னுடைய அனுமதி இல்லாம. ஒரு நாள் எங்க உமாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்போ என்னுடைய உமா பார்க்கலாம்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கப்பட்டது. அவங்க போய் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. சக்கராத்து காலத்தையும் பார்க்கலாமா? பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இறந்தும் போயிட்டாங்க. ஏன் அவங்க பார்க்க முடியல, அதனாலதான் நான் அழுகிறேன் என்று சொன்ன மாத்திரத்திலே அந்த கணவன் சொன்னார், நான் வந்து உங்க உமாவை பார்க்க வேணாம்னு சொன்னேன், உங்களுடைய குடும்பத்தார்களை பார்க்க வேண்டாம் என்று சொல்லலையே. பொதுவாக நான் சொன்னேன், என்னுடைய அனுமதி இல்லாம எங்கேயும் போகாதாமன்னு தான் சொன்னேன். நீ வந்து இப்படி போகாம பார்க்காம இருந்துட்டு ஏன்னு அவர் மன வருத்தப்பட்டார். அப்பொழுது இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே போனபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அந்த பெண்ணிடத்திலே, பெண்ணே, நீ வந்து உன்னுடைய தாயாரை பார்க்காமல் இருந்தாலும் அந்த உன்னுடைய தாய் சொர்க்கத்தில் இருக்கிறார். ஏனென்றால் நீ வந்து உன்னுடைய கணவருக்கு கட்டுப்பட்டு நடந்துகிறார், உன்னுடைய கணவருக்கு நீ கட்டுப்பட்டு நடந்திருக்கிறார், அதன் காரணமாக உன்னுடைய தாய் சொர்க்கத்திலே இருக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணிடத்திலே ஆறுதல் கூறினார். அந்த அளவுக்கு கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பது. இப்படி இன்றைய காலகட்டத்தில் கணவன் வாடா, உட்கார்றா, இருடா, போடா அப்படின்னு பேசுறாங்க.
கணவன்மார்களுக்கு என்ன செய்யணும்? மனைவிமார்கள் இப்படி கட்டுப்பட்டு நடக்கணும். அதே சமயத்துல நல்ல உண்மையான கணவராக இருக்கீங்க. கணவர் வந்து என்ன செய்யணும்? நல்லபடி அவருக்கு கொடுக்கக்கூடிய ஜீவனம் கொடுக்கணும். குழந்தை இருந்தா குழந்தைங்க நல்லா கொஞ்சணும். அந்த குழந்தைங்களுக்கு நல்ல எல்லாம் என்னென்ன தேவைகளோ எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும். இப்படிதான் நல்ல கணவனுக்கு தான். சில கணவன்கள் வந்து ஒரு பரிவாங்கும் நோக்கத்திலேயோ அல்லது அந்த பெண்மணியை வந்து ஒரு அவர்களாம் பேசக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய கணவர், அந்த கணவனுடைய அந்தஸ்து அவருக்கு போய். இந்த சம்பவம் உண்மையான கணவர், இஹ்லாஸான முறையில் இருக்கக்கூடிய கணவருக்கு தான் இந்த உதாரணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் நடந்த நிகழ்வுகளை சொல்லி காட்டுகிற அன்புக்குரியவர்களே, இதனுடைய விளக்கங்கள் பல விஷயங்கள் எதற்காக கூறுகின்றேன் என்று சொன்னால், மறுமையிலே நமக்கு வருமானம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் பல வகைகள் இருக்கிறது. ஒவ்வொரு மனுஷனும் என்ன செய்யணும்? மௌத்தை நினைக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத்துங்கிறான். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்துக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாள் மரணத்தை சுவைத்துக் கொண்டே இருக்கிறது. நம்ம ஒரு கால் அடிக்கூட எடுத்து வைக்க முடியாது. திரும்பி என்ன செஞ்சாரு? இஸ்ராயல் வந்துருவார். அன்புக்குரியவர்களே, அதனாலதான் நாளைக்கு நான் ஒரு செயலை செய்வேன் அப்படின்னு சொல்ல முடியாது, யாரும் சொல்லவும் கூடாது. அதுக்கு வந்து என்ன சேர்த்துக்கிறீங்க? இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நானே அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் என்று நம்ம அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தணும். சில பேர் மனிதர்கள், சில முஸ்லீம் சமுதாய மக்கள் பேசுவாங்க, நாளைக்கு நான் வந்து கரெக்டா வந்துடுவேன், ஒரு வீடு குடி போறாங்க அல்லது ஒரு கார் வாங்க போறாங்க நண்பர்களோட அப்படின்னு சொன்னா நாளைக்கு வந்துடுறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வருவேன்னு சொல்லு. ஏனென்றால் ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்துக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, மரணத்தை சுவைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் எதுக்கு பெருமைப்படணும்? நமக்கு வந்து ஏன் ஈகோ, ஒரு மனிதனை பார்த்து ஏன் பொறாமைப்படணும்? இப்படியெல்லாம் மனிதனாக பிறந்தவர்களுக்கு எல்லோருக்கும் மௌத்து உண்டு. அதனாலதான் மௌத்துடைய செய்தி வந்தா நம்ம என்ன சொல்லணுங்க? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நீங்க முன்னால போங்க, நான் பின்னால வர்றேன்னு சொல்லணும். அதனால எல்லோரும் இந்த உலகத்திலே பிறந்தது என்று சொன்னால், பிறப்பு என்று உண்டால் அது இறப்பு கண்டிப்பாக உண்டு. அது 6லையும் உண்டு, 60லையும் உண்டு. சில நேரத்தில் ஹம்லா இருந்தாலும் கமுல்லையும் உண்டு. அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு மனிதனும் கபூருடைய வாழ்க்கையை நம்ம என்ன செய்யணும்? நினைக்கணும். கபூர்ல வச்ச உடனே முன்கர் நக்கீர் வந்து என்ன செய்வார்? மூணு கேள்வி தான் கேட்பார். மூணு கேள்வி தான் கேட்பார். இந்த உலகத்துல நல்ல அமல்கள் செய்து நல்ல சாலிகான முறையில இந்த உலகத்துல வாழ்ந்திருந்தால் மூணு கேள்விக்கு அழகா பதில் சொல்றார். அவர் மூணு கேள்வி கேட்பார். மனிதன் புக்க உங்கள் இறைவன் யார்? அப்ப நல்ல அமல் செய்யக்கூடிய, நல்ல அமல் செஞ்சு நல்ல தொழுகை பாரத்துடன் நல்ல நோம்பு பிடிச்சி ஜக்காத் கொடுத்து ஹஜ்ஜி செய்யக்கூடிய இருந்தால் ஹஜ்ஜி செஞ்சிருந்தால் அந்த மனுஷன் என்றால் என்ன சொல்வாரு? அழகா சொல்வாரு, அல்லாஹ் அஹதுன்னு சொல்கிறார். பதில் அழகா சொல்றார், அல்லாஹ் அஹத். நம்ம தொழுகையில வரும் அத்தைய தஷஹது லா இலாஹ இல்லல்லாஹ் உயர்த்தம் அல்லவா, அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அதனால நம்மளுடைய ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யும், நம்மளுடைய கலிமாவில இது காட்டும் ஒவ்வொரு மனுஷன் அல்லாஹ் அஹத். அப்ப ரெண்டாவது கேள்வி கேட்பார், மண்டி இருக்க உனது மார்க்கம் என்ன? நல்ல அடியார்களாக இருந்தால், இந்த உலகத்தில் நல்ல இபாதத்து செய்யக்கூடியவராக இருந்தால் அழகா சொல்வார், தீனுல் இஸ்லாம் சொல்வார். மூணாவது கேள்வி கேட்பார், மன் நபியுக, உனது நபி யாரு? என்னுடைய நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியா, சரி, நல்லபடி மாப்பிள மாதிரி திரும்பி சொல்லுகிறார். அதே சமயத்திலே பாவியாக இருந்தால் இந்த உலகத்திலே எந்த நல்ல அமல்களும் செய்யாமல் எந்த தொழுகையும் இல்லாமல் கண்டதை காட்சி கொண்டதை என்று வாழ்ந்து இந்த உலகத்திலே காலத்தை கழித்து இறந்து விட்டால் அவன் முதல் கேள்விக்கு அவருக்கும் தெரியும், அந்த முன்கர் நக்கீருக்கும் தெரியும், இந்த மனசு சொல்ல மாட்டாங்க. அவ ஆ ஓ என்ன செய்வாரு? அப்படியே கூக்கல் இருக்குவார், கத்துவார். அது மாத்திரம் அல்ல, கபூர் கூட என்ன தெரியுமா, நெருக்கும். அப்படியே நெருக்கும் போது விழா எலும்புகள் ரெண்டும் என்ன செய்யும்? அப்படியே விழா எலும்புகள் அப்படி ஒன்றோட ஒன்று நெருக்கப்படும். நெருக்குன்னா என்ன? அப்படியே முழு உடையிற மாதிரி அப்படி கபூர் வேற நெருக்கும். அதே சமயத்துல அந்த மனிதனுக்கு ஒவ்வொரு தொழுகையும் முட்டதற்கு ஒவ்வொரு பாம்பு வந்து சாட்டப்படலாம். ஒரு பாம்பு, பாம்புனா சாதாரண பாம்பு இல்லை, அது வழுக்கத்தலை பாம்புன்னு சொல்றாங்க. வழுக்கத்தலை பாம்பா சுபு தொழுகையை விட்டுட்டாக்கா சுபுல இருந்து லுகர் வரைக்கும் அதை தீண்டுமா. ஒரு குத்து குத்துனாக்கா 7 பூமி கீழே போயிட்டு வருவானா. அப்படி ஒரு அதாப்பு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு தொழுகை லுகர் தொழுகைனாக்கா லுகர்ல இருந்து சுபுல இருந்து லுகர் வரைக்கும், அசர் தொழுகை இல்லைன்னா அசர்ல இருந்து மகரிப் வரைக்கும் என்ன செய்யப்படுது? அந்த வர்க்கத்துல பாம்பு கொத்திக்கிட்டே இருக்கு. இப்படி அவனுக்கு அதாப்பு செய்யப்படுகிறது. அந்த ஆழமும் வருசருக்கு என்று சொல்வாங்க. கபருடைய வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கையில நல்ல சீதவிகள் என்ன செய்வாங்க? நல்லபடி அழகா தூங்குவாங்க. அவர்களுக்கு என்ன செய்யப்படுது? அல்லாஹ் தஆலா அவர் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நல்லடியார்களுக்கு, சாலிகங்களுக்கு, முத்தகீன்களுக்கு, வலிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா உணவும் வழங்குகிறார் என்று குர்ஆன்ல பார்க்கிறோம். அல்லாஹ் என்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன் சொன்னான். எந்த ஒரு பயமும் இல்லாமல், எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இவ்வாறான முறையில நாம் சாலிஹீன்களுடைய முத்தகீன்களுடைய அந்த தரஜாவை பெற வேண்டும் என்று சொன்னார். இந்த உலகத்திலே நல்லவர்களாக, வல்லவர்களாக, சீதேவிகளாக இந்த உலகத்திலே நாம் அல்லாஹ்வை பயந்து மௌத்தை நினைக்கக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே நாம் அனைவர்களும் அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnahtruth@gmail.com.